Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCயில் 2014லேருந்து 2023 வரைக்கும் கேட்கப்பட்ட திருக்குறள் வினா விடயத்தை பார்க்க போகிறோம். இப்படி நம்ம டாபிக் வைஸ் பார்க்கும்போது இந்த டாப்பிக்கில் எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு திருக்குறள்லேருந்து எப்படி எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பொருட்பாலில் பகுக்க பெறாத இயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல். ஓகேங்களா? திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு 31. முயற்சி திருவினை ஆக்கும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தா திருவள்ளுவர். வள்ளுவர் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரணர். திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எத்தனை? அறத்துப்பாலுக்கு அதிகாரம் கேட்டிருக்காங்க, 38. விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எதுன்னு பார்த்தா திருக்குறள். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிகாவியம். ஆதிகாவியம், ஆப்ஷன் ஏ. மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? Option C 107. Dash என்ப உளவே கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து அருவினை. அருவினை என்ப உளவே கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தா திருக்குறள். இது திருக்குறள்னால டாபிக்னால உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சி திருக்குறள் திருக்குறள்னு சொல்லிடலாம். இதே இது கொஸ்டின் மிக்சடாக வரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாயிரும். அதனால் எல்லா பாட்டு திருக்குறள் பாட்டு வரியை படித்தாதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கல்லார் அறிவில்லாதார் என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தா திருக்குறள். திருக்குறளில் 7 என்னும் எண் பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8, ஆப்ஷன் சி. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளது? இது ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். 133 அதிகாரங்கள் உள்ளது. அதிகாரத்துக்கு 10 பாடல்னா 1330 பாடல்கள். திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். அவ்வுரைகளுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா பரிமேலழகர், ஆப்ஷன் சி. மாதானு பங்கி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், ஆப்ஷன் டி. உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஆப்ஷன் சி. செய்க பொருளை டேஸ் செருக்கருக்கும் உரிய சொல்லை நிரப்புக. அந்த டேஸில் நம்ம உரிய சொல்லை நிரப்பணும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி செருணர். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் எனும் குறட்பாவில் உள்ள ஊழி அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஊழினா என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகம். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசன், ஆப்ஷன் சி. அறிவுடையார் நட்பு எதை போன்றது? வளர்பிறையை போன்றது, ஆப்ஷன் சி. பகலும் வெல்லும் கூகையை காக்கை இகலும் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது எனும் குறளில் கூகை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கூகை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா 2017வது வருஷத்தில் என்னென்ன திருக்குறள் கொஸ்டின் கேட்டிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 53. மறுபடியும் இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்து படிக்கும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள், ஆப்ஷன் பி. அங்கவியல் திருக்குறளில் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொருட்பா. ஓகேங்களா? பொருட்பாலில் இடம்பெற்றிருக்கு. அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உருசியா.
தமிழுக்கு கதி என பெரியோரால் போற்றப்படும் இரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா காணா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். ஓகேங்களா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா B, Thirukkural, Kambaramayanam, option B. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை அப்படிங்கிற சொல்லு குறிக்கும் பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. பொறைக்கு எதை குறிக்க பண்பை குறிக்குதுன்னா பொறுமையை குறிக்குது. இழுக்கல் உடையுளி ஊற்றுகோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல் குறட்பாவில் உள்ள உவாமையின் பொருளை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் உள்ள உவாமை என்னென்னா ஊன்றுகோல் பெரியோர் சொல். ஓகேங்களா? பெரியோர் சொல் வந்து ஊன்றுகோல் மாதிரி இருக்குது, அதே உவாமை. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏமாப்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாதுகாப்பு. ஏமாப்புனா பாதுகாப்பு. இந்த கொஸ்டினும் மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா உருசியா. இப்போ 2018ஆம் ஆண்டில் திருக்குறள்லேருந்து எத்தனை கொஸ்டின் எவ்வளோ எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படிங்கிற குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேளாண்மைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா உதவி செய்தல். ஆப்ஷன் பி உதவி செய்தல்னு பொருள் அர்த்தம். ஓகேங்களா? உதவி செய்தல். அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாதவர் அப்படின்னு இங்கே இக்கு வரும். ஓகேங்களா? அக்தரி கல்லாதவர் என்ற குறட்பாவில் உள்ள அடி மோனை கேட்டிருக்காங்க. மோனைன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது அடி மோனைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அறிவுடையார் அக்தரி. ஸோ ஆப்ஷன் பி இதுதான் கரெக்டானது. ஓகேங்களா? அறிவுடையார் அக்தரி. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை ஏற்கனவே இது கேட்ட கொஸ்டின், ஆப்ஷன் ஏ 38. அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்.
செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து எழுதியிருக்காங்க. திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7. ஓகேங்களா? அடுத்தது தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதில் வேளாண்மை என்னும் சொல்லோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உதவி செய்தல். Option D. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்பு என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு. Option D. திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஒடுக்கமுடைமை அப்படிங்கிறதுல எழுதலை. ஓகேங்களா? உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். Option C. இப்போ 2019 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு என்றதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு உதவுவது. திருக்குறளின் அழியாத தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. பொருட்பாலின் இயல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியல், அங்கவியல், ஒளியியல். Option B. கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஸ் ஆகும். நல்லெண்ணங்கள். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள். இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா காணா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். அப்போ ஆப்ஷன் சி கம்பராமாயணம், திருக்குறள். இப்போ 2022 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் என வள்ளுவர் உரைப்பது எதன் பார்த்தீங்கன்னா தன் முயற்சியால் ஈட்டிய பொருட்கள். Option C. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா டி திருக்குறள். கீழ்காணும் 11 கீழ்கணக்கு நூல்களில் உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் எதுனா நல்லாவே தெரியும், ஆப்ஷன் சி திருக்குறள்.
கிடைத்ததற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது எதன்னு பார்த்தீங்கன்னா பெரியோரை துணையாக கொள்ளல். Option B. கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியில் நாம் அறிவனவற்றை தேடுக. கூற்று 1 பார்த்தீங்கன்னா தீயோரோடு கொண்ட நட்பு வந்து துன்பத்தில் முடியும். இந்த தீயோரோடு கொண்ட நட்பு வந்து நமக்கு கேடயம் போல் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கூற்று 1 மட்டும் சரி. அப்போ ஆப்ஷன் ஏ, தீயோரோட கொண்ட நட்பு துன்பத்தில் தான் கண்டிப்பாக முடியும். அதான் கூடா நட்பு கேடாய் முடியும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே டேஸ் பேணி தாமார கொழல் அப்படிங்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அரிதே அப்படிங்கிற பெரியாரை, ஓகேங்களா, பெரியவங்களை அறிகிறது அப்படின்னு வரும். அதான் ஆப்ஷன் பி, பெரியாரை. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 38. உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் கூறும் பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுழன்றும் ஏற்பின்னது உலகம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதி இருவர் என்று குறிப்பிட்டவர் யார் யாரை குறிப்பிட்டிருக்காங்கன்னா அதே தான் காணா கம்பர், தீனா திருக்குறள். Option B. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் அப்படிங்கிற திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்மை. இப்போ 2023 என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும். எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒப்புரவு. ஒப்புரவுனா என்ன அர்த்தம்னா ஊருக்கு உதவுதல். அதுவே ஒரு கொஸ்டின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மண்பதைக்கு பொதுவான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஒப்புரவு என்பதன் பொருள் என்னன்னா ஊருக்கு உதவுவது. புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை டேஸ் காணப்படும். அகத்தூய்மை எதனால் இருக்கும்னா வாய்மையால். Option C.
யாருக்கு மருந்துண்ண தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்னா முன்பு உண்டது செரித்த பின் முன்பு உண்போருக்கு. ஓகேங்களா? Option B. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.